J F V திரைப்பட விருதுகளில் சிம்ரனின் உரை ஒரு பெண் சக நடிகையின் அவமானத்தால் அவர் அடைந்த வேதனையை வெளிப்படுத்தியது. அது யார் என்பது பற்றிய ஆன்லைன் ஊகங்களை தூண்டியது. தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் முன்னணி நட்சத்திரமாக இருந்த நடிகை simran சமீபத்தில் நடந்த ஒரு விருது வழங்கும் விழாவில் ஒரு பெண் சக நடிகையால் நுட்பமாக அவமதிக்கப்பட்டதை பற்றி மனம் திறந்து பேசினார். யாரையும் பேரிடாமல் படங்களில் அத்தை வேடங்களில் நடித்ததற்காக நடிகர் தன்னை நிழலிடச் செய்ததாக simran கூறினார். தெளிவாக வேதனையடைந்த simran தனது உரையின் போது தான் துறையில் தனக்கென ஒரு இடத்தை பெற்றுள்ளதாகவும் இப்போது தான் செய்யும் வேலையை பற்றி வெட்கப்படவில்லை என்றும் கூறினார். அந்த தருணம் சமூக ஊடகங்களில் வேகமாக வைரலாக பரவி அவர் யாரை குறிப்பிடுகிறார் என்ற ஊகங்களை தூண்டியது. பெயர்கள் எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்றாலும் இணையத்தில் ரசிகர்கள் ஜோதிகா, த்ரிஷா கிருஷ்ணன் அல்லது லைலாவை நோக்கி விரல்களை நீட்டி யூகிக்கத் தொடங்கினர். சம்பந்தப்பட்ட நடிகர்கள் யாரும் இதுவரை இந்த விஷயத்தில் கருத்து தெரிவிக்கவில்லை. simran என்ன சொன்னாங்க? J F W திரைப்பட விருது விழாவில் simran ஒரு விருதை பெற்றார். அங்கு ஒரு அனல் பறக்கும் உரை நிகழ்த்தினார். சமீபத்தில் ஒரு பெண் சக நடிகருக்கு நான் ஒரு செய்தியை அனுப்பினேன். உங்களை அந்த வேடத்தில் பார்த்ததில் எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. உடனடியாக அவளிடமிருந்து எனக்கு ஒரு செய்தி வந்தது. குறைந்தபட்சம் அது நல்லது. நான் ஒரு அத்தை வேடத்தில் நடிக்கவில்லை. இவ்வளவு உணர்ச்சியற்ற செய்தி உண்மையில் நான் எதிர்பார்க்கவில்லை. அது அவளுடைய கருத்து. ஆனால் எனக்கு இதைவிட சிறந்த பதில் கிடைத்திருக்கும் என்று உணர்ந்தேன். அத்தை வேடங்களில் நடிப்பது நல்லது என்று உணர்ந்தேன். முக்கிய அத்தை வேடங்களில் நடிப்பது நல்லது என்று உணர்ந்தேன். இருபத்தைந்து வயதுடையவர்களின் அம்மா டப்பா வேடங்களில் நடித்து எதுவும் செய்யாமல் இருப்பதை விட கன்னத்தில் முத்தமிட்டால் படத்திலும் நான் நடித்திருக்கிறேன் என்பது உங்களுக்கு தெரியும். நாம் அனைவரும் என்ன செய்ய விரும்புகிறோம் என்பதில் நாம் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். நான் இதற்கு தகுதியானவன் அல்ல, இதை நானே சம்பாதித்தேன். அது அத்தை வேடமாக இருந்தாலும் சரி, அம்மா வேடமாக இருந்தாலும் சரி, நான் சொல்ல விரும்பவில்லை என்றாலும் சரி, எந்த வேடமாக இருந்தாலும் சரி, அது என் விருப்பம். அது எனக்கு நல்ல பெயரை பெற்றுத் தந்துள்ளது. இணையம் துப்புகளை தேடி விரைவாக தேடிக் கொண்டிருந்தது. சிலர் அவர் தனது சமீபத்திய படமான சப்தம் படத்தில் லைலாவுடன் இணைந்து நடித்தவர் என்று நினைத்தனர். மற்றவர்கள் அது குட் பேட் அக்லி படத்தில் த்ரிஷாவுடன் இணைந்து நடித்தவர் என்று நினைத்தனர். சிலர் டப்பா கருத்து டப்பா காடெல்லை குறிப்பதாகவும் அவர் ஜோதிகாவை பற்றி பேசுவதாகவும் நினைத்தனர். அது த்ரிஷாவா அல்லது ஜோதிகாவா என்று தெரியவில்லை. உண்மையான ராணி simran பற்றி கருத்து தெரிவிக்க யாருக்கும் உரிமை இல்லை என்று ஒரு ரெடிட்டர் கருத்து தெரிவித்தார்.